யோ மிலிட்ரி, நீ எங்க இங்க என்னையா மீச இது எறா மீச மாதிரி கெட்டப்புகள் மாறினாலும் கேள்வி கேட்பது மாறாது அப்படின்ற மாதிரி பல பல கெட்டப் வந்து அமிதாப் மாதிரி கெட்டப் போட்டு வந்தாலும் விஜய் சேதுபதி எதையும் கேட்க போறது கிடையாது. இந்த ப்ரோமோலையும் பாத்தீங்கன்னா என்ன விஷயங்களை கேட்டிருக்காரு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம நான் முன்னாடி வீடியோலயே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன், அதை மாதிரி தான் கேட்டிருக்காரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த வாரம் வந்து ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து யாருமே ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அது நல்லா பச்சையாவே தெரியுது. இந்த ஃபேமிலி ரவுண்டை பொறுத்தளவு ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல கண்டென்ட் சுத்தமாவே கிடையாது. கண்டென்ட் இருக்கப்பெல்லாம் மட்டும் இவர் என்ன சூரப்புள்ளியா கிழிச்சிட்டாரா? ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அதே மாதிரிதான் இந்த வாரமும் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி வீடியோலயே சொல்லியிருந்தேன். இவர் வேணா பாருங்களேன், அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன சொல்ல வராருன்னு, உங்க ஃபேமிலி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை குழப்பியிருப்பாங்க, அதை பத்தி பேசிட்டு கேட்டுடலாமா இல்ல காஃபி குடிச்சிட்டு போலாமா அப்படின்னு சொல்லுவாருன்னு சொல்லி வாயை மூடலை, அதே தான் பேசி வச்சிருக்காரு. இந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேமிலி ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு, அதை பத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த ப்ரோமோக்கள் வந்தது எல்லாமே ஓடிட்டு இருக்கு. தலை வந்து எறா மீசையோட வராரு. வந்துட்டு நம்ம வாரம் வாரம் சொல்ற விஷயத்த அவங்க ஃபேமிலி வந்து உடைச்சிருக்காங்க. நம்ம வாரம் வாரம் ஒரு விஷயத்த சொல்லுவோம், அவங்க பண்ண மாட்டாங்க, அதே தான் திரும்பி திரும்பி பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஃபேமிலி வந்து உடைச்சிருக்காங்க. ஒரு சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது குழப்பி விட்டுருக்கு, ஒரு சில பேத்துக்கு ஆறுதல் படுத்திருக்கு, ஒரு சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா உத்வேகம் அளிச்சிருக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு. இது அடுத்து வர 3 வாரத்துக்கு வந்து யூஸ் ஆகுமா அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு நம்ம போய் கேட்டலாமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னா, ஒரு டேக் எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. அதாவது காரியவாதி யாரு, யார் சுயநலமா இருக்கா அப்படின்ற மாதிரி டேக் வந்து இன்னைக்கு கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து வந்தோடனே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் welcome பண்ணிடுவார். Welcome பண்ணிட்டு ஃபேமிலி வந்ததுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அது கட் ஆகுறது நம்மளுக்கே தெரியும். இங்க இங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஜம்ப் ஆகுறது நம்மளுக்கே தெரியும். அந்த அளவு எடிட் பண்ணுவானுங்க. அப்புறம் நம்மளுக்கு ஒவ்வொருத்தரா கேட்பாரு. கேட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, இல்லை சார் எங்க ஃபேமிலி இருந்து எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, நான் பிரிஞ்சு இருந்தது இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு பிரேக் போயிடுவார். பிரேக் போயிட்டு இந்த வாரம் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஒன்று நடந்திருக்கும்ல, லிட்ரலி வந்து இப்ப திவ்யாக்கும் வினோத்துக்கும் நடந்தது, அமித்க்கும் வினோத்துக்கு நடந்தது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் போயிருக்குல்ல, அதை பத்தி கேட்பாரு. கேட்டுட்டு ஒரு டேக் லைன் இன்னைக்கு ஒண்ணு கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இன்னைக்கு ஒரு எவிக்ஷன் நடக்கிறதா வந்து சொல்லப்படுது. அந்த எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், டபுள் எவிக்ஷன் இருக்கு இந்த வாரமும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் ஒண்ணு இருக்கு, அதுக்காக டிஸ்கஷன் தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாட்டர்டே எபிசோடு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து மண்டே சண்டே எபிசோடு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கதா வந்து சொல்லப்படுது. அது டபுள் எவிக்ஷன் இருக்கு, நம்ம எதிர்பார்த்த மாதிரி அன்ஃபேர் எவிக்ஷன் ஒண்ணு இருக்கு. சுபிக்ஷாவை காப்பாற்றப்படலாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஏன் அப்படின்னா நீங்க நல்லாவே எடுத்து பாருங்களேன், ஒரு சீசன்ல ஹைப் இருக்கவங்களோட அம்மா அப்பா தான் கடைசியா வருவாங்க. சுபிக்ஷாக்கு இவ்வளோ ஹைப் கொடுத்து கடைசியா கொண்டு வர காரணம் என்ன? ஒருவேளை சாஃப்ட் காரணம்ல டிஆர்பிக்காகவும் நிறைய விஷயங்களுக்காகவும் அவங்க மேபி ஃபைனல்ல கொண்டு வர போறாங்களா அப்படின்ற ஒரு விஷயமுமே இருக்கு. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் சுபிக்ஷாக்கு எதுக்கு வந்து இவ்வளவு ஆதரவு இங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அன்ஃபேர் எவிக்ஷன் ஒன்று இருக்க போகுது அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் யாரை தூக்குனாலுமே கவலையே இருக்காது போல இருக்கு. இந்த டாப் 3ல இருக்காங்கல்ல, வினோத், அப்புறமேட்டு திவ்யா, பார்வதி, இவங்க 3 பேர்த்த தவிர யாரை எவிக்ட் பண்ணாலுமே அந்த அளவு ஒண்ணுமே இருக்காது, ஹைப்பே கிரியேட்டே ஆகாது. இப்ப கனியை எவிக்ட் பண்றாங்க, இப்ப அரோரா எவிக்ட் பண்றாங்க, இப்ப விக்ரம் எவிக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, சபரி எவிக்ட் பண்றாங்க, அமிதா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், what ever it is, யாரை எவிக்ட் பண்ணாலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஹைப்பே கிரியேட்டே ஆகாது. ஒன்னே ஒன்று அன்ஃபேரா ஒன்று எவிக்ஷன் அப்படின்ற போது பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ட்விஸ்டடா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து அட்ரஸ் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஃபேமிலி ரவுண்டுக்காக பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குறும்படமும் போடப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோல அவர் என்ன விஷயத்த பேசியிருக்காரு நீங்க பார்த்துருப்பீங்க, அதோட உங்களோட கருத்துக்கள். அது மட்டும் இல்லாம டபுள் எவிக்ஷன் இருக்கும் பட்சத்தில் யார் வெளியில போனா நல்லா இருக்கும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.